அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எண்பத்தி ஐந்து நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ரெண்டு. இந்த காணொலியில் தனது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி இஸ்லாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிட தந்தை விரும்பிய போது, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரும்பிய போது அதை அதற்கு எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உடன்பட்டார்கள் என்ற செய்தியை அல்லாஹு ரபுல் ஆலமீன் முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூற்றி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதையும் தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலும் மனித சமுதாயத்துக்கு பல படிப்பினைகள் இருக்கின்றன. இதை பற்றி என் இறைவா, எனக்கு நல்லொழுக்கமுடையோரில் ஒருவரை வாரிசாக தருவாயாக என்று கேட்டார். யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க. வயது இருக்கிறனாலையும் அவங்களுக்கு குழந்தை இல்லை, பிரார்த்திச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கு அல்லாஹ் அதை செவியேற்று அவருக்கு சகிப்புத்தன்மை மிக்க ஒரு ஆண் குழந்தை, அதாவது இஸ்மாயில் என்ற ஒரு ஆண் குழந்தையை பற்றி அவர்களுக்கு நற்செய்தி கூறினோம். அவருடன் நற்செய்தி கூறணும்னா வழங்கிட்டோன்னு அர்த்தம். இப்போ அவர் பிறந்து வளர்ந்து அவங்களோடு உழைக்கும் நிலையை அவர் ஒரு அளவுக்கு வயசு நல்லா வளர்ந்த பிறகு, அதாவது இஸ்மாயில் அடைந்த போது, என் அருமை மகனே, நான் உன்னை அறுப்பது போல என்னுடைய கனவில் கண்டேன், நீ என்ன என்ன கருதுகிறாய் என்பதை சிந்தித்து எனக்கு சொல்லு என்று இப்ராஹிம் தன் மகனிடம் கேட்டார். அதற்கு தனது அன்பு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என்தந்தையே! உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமைசாலியாக பொறுமையாளனாக காண்பீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது தந்தைக்கு பதிலளிக்கிறார்கள். இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அறுக்க துணிஞ்சிட்டாங்க, தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அறுபடுவதற்கு சம்மதித்து விட்டார்கள். அப்படி இருவரும் அதை நிறைவேற்ற, அந்த கனவை நிறைவேற்ற சென்றபோது, அவர்களை அடுத்து பலியிடுவதற்கு கிடத்திய போது, குப்புற கிடத்திய போது, யா இப்ராஹீம், இப்ராஹீமே, அந்த கனவை நீர் உண்மைப்படுத்தி விட்டீர், நன்மை செய்வோருக்கு இப்படித்தான் நாம் கூலி வழங்குவோம் என்று அவரை அழைத்து கூறினோம் என்று முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூறாவது வசனத்திலிருந்து நூற்றி அஞ்சு வரலே உள்ள தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கலாம். ஆக அறுத்து பலியிட போகக்கூடிய நேரத்தில் உடனடியாக அல்லாஹ் தடுத்து ஒரு பலி பிராணி அவர்களுக்கு வழங்கி, இதை நீ பலியிட்டு போதும் என்று அவருடைய சந்ததியை நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றி விட்டான்.